1940இல் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து கொண்டார் எம்ஜிஆர். அதன் பின்னர் வந்த திமுகவிலும் உறுப்பினராக சேர்ந்து கொண்டார். திமுகவின் தலைவரான அண்ணாவை தன்னுடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டு திறம்பட வேலைகளை செய்ய ஆரம்பித்தார். அண்ணாவின் மரணத்தை தொடர்ந்து கருணாநிதி அந்த இடத்திற்கு வந்தார். தொடர்ந்து திமுகவின் பொருளாளராக இருந்த எம்ஜிஆர் திமுகவினர் தங்களது சொத்து கணக்குகளை காட்ட வேண்டும் என்றார். இதனால் அதிருப்தி அடைந்த எம்எல்ஏக்கள் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கட்சி தலைமைக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அந்த புகாரை அடுத்து திமுகவிலிருந்து எம்ஜிஆர் சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. எனவே 1972இல் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆரம்பித்தார். துவக்கத்தில் மேடை நாடகத்தில் நடித்து வந்த எஸ்எஸ்ஆர் பின்னணி பாடகராக திரையுலகில் அறிமுகமானார். படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போதே நாடகத்தின் தொடர்பை விட்டுவிடாமல் நாடக சபா நடத்தினார். இந்த சபா மூலமாக தான் மனோரமா சினிமாவிற்கு வந்தார். சினிமா மட்டுமல்லாத சில தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து வந்தார். இதைத் தாண்டி இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் தொடர்ந்து சினிமாவிற்கு பங்காற்றினார். 1962ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உறுப்பினராக இருந்த எஸ்எஸ்ஆர் தேனி சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய திரைப்பட நடிகர் எஸ்எஸ்ஆர் தான். அதன் பிறகு அதிமுகவில் இணைந்து ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியிலிருந்து அதிமுக சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போது நடந்த தேர்தலில் தமிழகத்திலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது எஸ்எஸ்ஆருக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட அனுமதிக்கப்படவில்லை. இதனால் கோபமடைந்த எஸ்எஸ்ஆர் அதிமுகவிலிருந்து விலகி வெளியேறி எம்ஜிஆர் எஸ்எஸ்ஆர் கழகம் என்று கட்சியை துவங்கி சேடப்பட்டி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். எம்ஜிஆரின் மரணத்திற்கு பிறகு அதிமுக ஜா அணி, ஜே அணி என இரண்டாக உடைந்தது. இந்நிலையில் காங்கிரஸ் கட்சி ஜானகி அணியை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் சிவாஜி. ஆனால் ராஜீவ் ஜெயலலிதா அணியை ஆதரிப்பதாக அறிவித்தது. இதனால் 1988ஆம் ஆண்டு தமிழக முன்னேற்ற முன்னணியை தொடங்கினார். அந்த கட்சியை ஜானகி அணியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட்டார். திருவையாறில் போட்டியிட்ட சிவாஜி தோற்றுப்போனார். அதோடு தன்னுடைய கட்சியை கலைத்துவிட்டு அரசியலிலிருந்து ஒதுங்கிவிட்டார் சிவாஜி.
ஆரம்பம் முதல் எம்ஜிஆரின் ரசிகனாக இருந்தவர் அதிமுகவில் இருந்தார். பின்னர் அதிலிருந்து விலகி எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை 1989ஆம் ஆண்டு துவங்கினார். அதற்கு பெரிதாக வரவேற்பு கிடைக்காததைத் தொடர்ந்து கட்சியை கலைத்துவிட்டு திமுக கட்சியில் இணைந்து கொண்டார். திமுகவின் கொள்கை பரப்புச் செயலாளராக இருந்தார். தொடர்ந்து தமிழக சிறு சேமிப்பு திட்ட ஆலோசனை குழு துணைத் தலைவராக இருந்தார். 2004ஆம் ஆண்டு திமுகவிலிருந்து விலகி அனைத்திந்திய லட்சிய திராவிட முன்னேற்றக் கழகம் என புதிய அரசியல் கட்சியை துவக்கினார். 2013ஆம் ஆண்டு தன்னுடைய கட்சியை கலைத்துவிட்டு மீண்டும் திமுகவில் இணைந்தார் டிஆர். 1993ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் இவரது ரசிகர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டனர். அதில் பலரும் வெற்றி பெற்றிருந்தனர். இதனைத் தொடர்ந்து தானும் அரசியலில் ஈடுபடலாம் என்று ஆர்வம் கொண்டு 2005ஆம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் என்ற கட்சியை துவக்கினார். 2018ஆம் ஆண்டு நடிகர் கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் என்ற பெயரில் தனிக்கட்சி ஆரம்பித்தார். நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் என எந்த தேர்தலிலும் கமல் கட்சியால் பெரிதாக சோபிக்க முடியவில்லை. பல முன்னணி நிர்வாகிகள் கமல் கட்சியை விட்டு ஓட்டம் பிடித்த நிலையில் இப்போது திமுக காங்கிரஸ் கூட்டணியில் ஐக்கியமாக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். இப்படியாக சினிமா பிரபலங்கள் தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்த நிலையில் இப்போது விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சி தொடங்குவதாக அறிவித்துள்ளார். எம்ஜிஆர் போல முதலமைச்சராக வேண்டும் என்ற வேட்கையுடன் அவரது நகர்வுகள் அமைந்துள்ளன. காலமும் சூழலும் சாதகமாக அமைந்தால் விஜய் சாதனை படைக்க முடியும்.